ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதம் 4. ஆதித்யா வசவோ ருத்ரா விஸ்வே தேவா மருத்கணாக அஸ்வினாவ் ரூபவோ ராஜன் இந்திரஸ்தேஷாம் புரந்தரக. Word by word meaning. Aditya ஆதித்யர்கள், வசவ வசுக்கள், ருத்ரா ருத்ரர்கள், விஸ்வே தேவா விஸ்வே தேவர்கள், மருத்கணா மற்றும் மருத்துக்கள், அஸ்வினவ் இரு அஸ்வினி சகோதரர்கள், ரிபவ ரிபுக்கள், ராஜன் ராஜனே, இந்திர ஸ்வர்கராஜன், தேஷாம் அவர்களின், புரந்தர புரந்தரராவார். டிரான்ஸ்லேஷன். அரசே, இந்த மன்வந்தரத்தில் ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், விஸ்வேதேவர்கள், மருத்துக்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் ரிபுக்கள் ஆகியோர் தேவர்கள் ஆவார்கள். அவர்களது தலைவர் இந்திரன் புரந்தரராவார். பதம் 5. கஷ்யபோ அத்ரிர் வசிஷ்டஸ்ச விஸ்வாமித்ரோ அத கௌதமக ஜமதக்னிர் பரத்வாஜ இதி சப்தர்ஷயக ஸ்மிருதாக. Word by word meaning. Kashyapa கஷ்யபர், அத்ரி அத்ரி, வசிஷ்ட வசிஷ்டர்ச்ச மேலும் விஸ்வாமித்ர விஸ்வாமித்திரர், அத அத்துடன், கௌதம கௌதமர், ஜமதக்னி ஜமதக்னி, பரத்வாஜ பரத்வாஜர், இதி இவ்வாறாக, சப்த ரிஷய ஏழு ரிஷிகள், ஸ்மிருதா புகழ்பெற்ற. டிரான்ஸ்லேஷன். கஷ்யபர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், கௌதமர், ஜமதக்னி மற்றும் பரத்வாஜர் ஆகியோர் ஏழு ரிஷிகள் எனப்படுகின்றனர். பதம் 6. அத்ராபி பகவஜ்ஜன்ம ஷ்யபாத் அதிதேரபூத் ஆதித்யானாம் அவரஜோ விஷ்ணுர்வாமனரூபத்ருக். Word by word meaning. அத்ர இந்த மனுவின் ஆட்சி காலத்தில், அப்பி நிச்சயமாக, பகவத் ஜன்ம பரமபுருஷ பகவானின் தோற்றம், கஷ்யபாத் கஷ்யப முனிவரால், அதிதே தாய் அதிதியின், அபூத் சாத்தியமாயிற்று, ஆதித்யானாம் ஆதித்யர்களின், அவரஜ மிகவும் இளையவர். விஷ்ணு பகவான் விஷ்ணுவாவார். வாமன ரூபத்ருக் பகவான் வாமனராக தோன்றிய. டிரான்ஸ்லேஷன். இந்த மன்வந்தரத்தில் பரமபுருஷ பகவான் ஆதித்யர்களுக்கெல்லாம் இளையவராக தோன்றினார். அவர் குள்ள வாமனர் எனப்படுகிறார். அவரது தந்தை கஷ்யபராவார். தாயார் அதிதி. பதம் 7. சங்க்ஷேபதோ மயா உக்தானி சப்த மன்வந்தராணி தே பவிஷ்யானி அத வக்ஷ்யாமி விஷ்ணு சக்தய அன்விதானி ச. Word by word meaning. சங்க்ஷேபத சுருக்கமாக, மயா என்னால், உக்தானி விளக்கப்பட்டது, சப்த 7, மனு அந்தராணி மனுவின் மாற்றங்கள், தே உமக்கு, பவிஷ்யானி எதிர்கால மனுக்களை, அத கூட, வக்ஷ்யாமி நான் கூறுவேனாக, விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், சக்தியா அன்விதானி அது சக்தியால் அதிகாரம் அளிக்கப்பட்ட, ச மேலும். டிரான்ஸ்லேஷன். நான் 7 மனுக்களின் நிலையை பற்றி சுருக்கமாக விளக்கினேன். இனி எதிர்கால மனுக்களை பற்றியும் பகவான் விஷ்ணுவின் அவதாரங்களை பற்றியும் நான் விவரிக்கப் போகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதங்கள் 4, 5, 6, 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.